Tejasvi, you have Annamalai on your side, two youth leaders campaigning for you. How does it feel?
Uh, really grateful.
Three days later.
மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள், வயது வித்தியாசம் கூட பார்க்காமல் பாலியல் உறவு, மொத்தத்தில் காம பிசாசு என விவரிக்கும் அளவுக்கு இருக்கிறது எம்பி prajwal revanna மீதான பாலியல் புகார்கள்.
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள், வயது வித்தியாசம் கூட பார்க்காமல் பாலியல் உறவு.
எப்படி நடந்துச்சு இந்த விபத்து?
சாம்பிராணி போறதுக்கு வந்தா
பதினேழு ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கும், மோடிஜி டெல்லியில இருக்காரு.
சரி ஊதுறான்னு ஊதிட்டா சார்.
மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள்.
கடையை க்ளோஸ் பண்ணிட்டா.
எப்படியா இருப்பான்?
நான் இப்ப என்ன கலர்ல இருக்கணும் அதே கலர்ல தான் சார் அவன் இருப்பான். அவனை விடாதீங்க விடாதீங்க.
வெறும் முப்பத்து மூன்று வயதே ஆன பிரஜ்வால் சின்ன சின்ன இளம் பெண்கள் தொடங்கி அறுபது வயது வரையிலான மூதாட்டிகளை கூட விட்டு வைக்காமல்.
காமத்தை அடக்குவது எப்படி? அது உன் கையில தான் இருக்கு சாமி. டேய், முதல்ல பொம்பளையும் கூட இருந்து எந்திரிச்சு போய் ஆம்பளையும் கூட உட்காரான்.
அறுபது வயது வரையிலான மூதாட்டிகளை கூட விட்டு வைக்காமல்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
வெறும் முப்பத்து மூன்று வயதே ஆன பிரஜ்வால் சின்ன சின்ன இளம் பெண்கள் தொடங்கி அறுபது வயது வரையிலான மூதாட்டிகளை கூட விட்டு வைக்காமல்.
காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்ல நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி அதனை வலுக்கட்டாயமாக வீடியோ எடுத்து வைத்து மிரட்டி வந்த நிலையில்
பாலியல் துன்புறுத்தல் குற்றவாளிகள்லாம் எந்த கட்சியில அதிகம் இருக்காங்கன்னு தேடினீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமே வேணாம், பாரதிய ஜனதா கட்சி தான்.
வீடியோக்கள் அனைத்தும் சோசியல் மீடியாவில் வெளியாகி வருகிறது.
எவன்டா என்னை அடிச்சது?
கேக்குறாரு சொல்லாதீங்க, சொல்லுங்க,
சொல்ல போறீங்களா இல்லையா?
கெட்ட பழக்கம் என்னன்னா,
வீடியோக்கள் அனைத்தும் சோசியல் மீடியாவில் வெளியாகி வருகிறது.
அது கெட்ட பழக்கம். மற்ற அரசியல் மாதிரி மாதிரி வந்துட்டு அப்படியே உருட்டிட்டு பெரட்டிட்டு இது நல்லா சொல்ல மாட்டேன்.
பாதிக்கப்பட்ட பெண்கள் அளித்த புகார் அடிப்படையில் prajwal revanna மீது பெண் வன்கொடுமை, மிரட்டல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
யார் வந்து பெண்களுக்கு எதிராக ஒரு பாலியல் தொல்லை பண்றாங்களோ அவங்களுக்கு பாஜக கவர்மெண்ட் எப்படி சப்போர்ட் பண்ணி ப்ரமோஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், காஷ்மீர்ல நடந்த ஆசிஃபா ரேப் கேஸ், ஒரு பத்து வயது குழந்தை எப்படி வந்து ரொம்ப கொடுமையாக பலாத்காரம் நடந்தது. அது யார் வந்து அந்த அக்யூஸ்டுக்கு, அந்த அக்யூஸ் எந்த தப்பும் பண்ணல, அந்த அக்யூஸ்டுக்காக யார் ஆஜரானாங்களோ அவங்கள வந்து அடிஷனல் அட்வொகேட் ஜெனரலாக ப்ரமோட் பண்ணியிருக்கிறாங்க பாஜக. மண்டல தட்டுறதுக்கு பதிலாக வாங்க welcome, நாங்க நீங்க ரொம்ப நல்லது செஞ்சிருக்கீங்க, சாதிச்சிருக்கீங்க
இன்னைக்கு இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில இந்தியாங்கிறது எவ்வளவு பெருமையா நெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க
சொல்லிட்டு அவங்களை ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி யூபில உன்னா கேஸ்ல பிஜேபி எம்எல்ஏ எங்க இருக்காருன்னா யாருக்கும் தெரியல. தப்பு செய்யறவங்களை மட்டும் உங்களால பிடிக்க முடியாது, தப்பு செய்யாதவங்களை மட்டும் உடனே பிடிச்சிருவாங்க.
மாட்டு மூத்துறோம், தேர்தல் பத்துறோம், கேள்வி கேட்டாக்க ஈட்டி வந்துடுறோம். திருட்டு புத்திடா, தேர்தல் யுக்திடா, இருக்கவே இருக்குது தேசபக்திடா. ஆசை காட்டலாம், ஆட்டைய போடலாம், ஓட்டு மிஷின்லயே ஓட்டைய போடலாம், எலெக்ஷன் நடக்கலாம், நக்கிட்டும் போடலாம், தோத்து போனாலும் எம்பிய வாங்கலாம். அடிச்சுக்க சூடா பஜ்ஜி பஜ்ஜி, பாலியல் ஜல்சா, கட்சி கட்சி, லேடிஸ் சேஃப்டி, மச்சி மச்சி, எப்படி நம்ம ஜியோட ஆட்சி.
மயிரை புடுங்கி நட்டு நிக்க வைக்க.
தனது காம கொடூரங்கள் வெளியே தெரிந்ததுமே ரேவண்ணா ஜெர்மனி தப்பி ஓடியுள்ளார்.
பாஜக தரப்புல இருந்து இப்படியான வீடியோ வெளியாகுது, அதனால அவரை அந்த தொகுதியில நிறுத்த வேண்டாம் அப்படின்றதுக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டது அப்படின்னு குமாரசாமி தரப்புல இருந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும் போது சொல்லியிருக்கார். அப்போ இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, அதையும் மீறி அங்க வேட்பாளராக அவர் நிறுத்தப்பட்டது எப்படி என்பது ஒரு கேள்வி. பாஜகவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா ஒரு மத்திய அரசா இதுல நடவடிக்கை தான் எடுத்திருக்கணும். ஆனா அதை பத்தி எதுவுமே பேசாததற்கு என்ன காரணம்?
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ, உறங்கும் மிருகம் எழுந்து விடட்டும், தொடங்கும் கலகம் துணிந்து விடட்டும், பதுங்கும் நரிகள் மடிந்து விடட்டும். சம்போ சிவ சம்போ சிவ சிவ. எல்லோரும் உறவே என்றால் சோகங்கள் ஏதும் இல்லை, சிரிக்கின்ற நேரம் மட்டும் நட்பென்று தேங்கிடாதே, அழுகின்ற துணிந்த கொழுந்து விடட்டும், தடுக்கும் திசைகள் நொறுங்கி விடட்டும், வெடிக்கும் பகைமை மறைந்து விடட்டும், நட்பே ஜெயிக்கட்டும். சம்போ சிவ சம்போ.
வீட்டு பணிப்பெண்கள் ஆரம்பித்து காவல்துறை பெண் அதிகாரிகள், அரசியல் கட்சியில் இருக்கும் பெண்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள்.
என்னடா இது, மளிகை கடையில் லிஸ்ட் போடுற மாதிரி போட்டுருக்கானுங்க.
வீட்டு பணிப்பெண்கள் ஆரம்பித்து காவல்துறை பெண் அதிகாரிகள், அரசியல் கட்சியில் இருக்கும் பெண்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள்.
அப்ப நாங்க யாரு?
பிரஜ்வாலால் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டதாக வெளியாகியிருக்கும் தகவல் நடுநடுங்க வைத்துள்ளது.
எவனாவது வரமாட்டேன்னு சொன்னாதானடா, எவனாவது தரமாட்டேன்னு சொன்னாதானடா, எவனாவது விடமாட்டேன்னு சொன்னாதானடா.
ரவுடிசம்,
முக்கியமாக பிரஜ்வால் எம்பியாக இருந்த ஹசன் பகுதியை சேர்ந்த பெண்களின் ஆபாச வீடியோக்கள் தான் ஒரு பென்டிரைவ் முழுக்க நிறைந்திருக்கிறதாம்.
நியாயம், நேர்மை, நீதி, தர்மம், மொத்தத்துல உன் ராஜ்யம் ராமராஜ்யம் பாபா.
பாஜக தரப்புல இருந்து இப்படியான வீடியோ வெளியாகுது, அதனால அவரை அந்த தொகுதியில நிறுத்த வேண்டாம் அப்படின்றதுக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டது அப்படின்னு குமாரசாமி தரப்புல இருந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும் போது சொல்லியிருக்கார்.
சாமி, உங்களுக்கு எப்படி தெரியும்? அவன் சொன்னான். யாரு? என்னப்பன்.
அப்போ இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, அதையும் மீறி அங்க வேட்பாளராக அவர் நிறுத்தப்பட்டது எப்படி என்பது ஒரு கேள்வி.
இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எதுவுமே உண்மை கிடையாது. இவ சும்மா நடிக்கிறா. ஏய் சொல்லு அவருக்கு.
ஆமாமா, எங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்ல.
பாஜகவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா ஒரு மத்திய அரசா இதுல நடவடிக்கை தான் எடுத்திருக்கணும். ஆனா அதை பத்தி எதுவுமே பேசாததற்கு என்ன காரணம்?
நாங்கெல்லாம் உங்க தம்பிங்க. என்ன
தம்பியா? எனக்கு எதிரா தம்பி?
தொழில் ரீதியா தம்பிங்கன்னு சொல்ல வந்தோம்ன
அப்படின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. இப்போ இது தேர்தல்ல என்ன மாதிரியான பிரதிபலிப்பை ஏற்படுத்தும்? இப்ப
மூணு ஒண்ணு போட்டுட்டீங்களாடா.
வீட்டு பணிப்பெண்கள் ஆரம்பித்து காவல்துறை பெண் அதிகாரிகள், அரசியல் கட்சியில் இருக்கும் பெண்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள்.
போன வருஷம் மட்டும் இந்தியாவுல முப்பத்தி மூணாயிரம் ரேப் கேஸ் பயில இருக்கு சார். ஒரு நாளைக்கு ஆவரேஜா தொண்ணூத்தி மூணு கற்பழிப்பு நடக்குதா சார். ஒரு மணி நேரத்துக்கு ராஜி மாதிரி நாலு பொண்ணு மானத்துக்கு பயந்து வெளியே சொல்லாதது, பஞ்சாயத்துல பைசல் ஆகுறதுன்னு இன்னும் எத்தனை கேஸ்.
அபியூஸ் பண்ணப்பட்ட குழந்தைங்கள ஒவ்வொருத்தரும் வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டா இங்க கட்டி வச்சிருக்க பல பேரோட புனித பிம்பங்கள் உடஞ்ச சுக்கல் சுக்கலா நொறுங்கிடும்.
அப்படி இருக்கு சார் நம்ம நாட்டோட நிலைமை. சார் இவன் பெரிய இடத்து பையன் சார். நம்மளோட வருஷ சம்பளத்தை ஒரு மணி நேரத்துல சம்பாதிக்கிற பெரிய பெரிய வக்கீலான இவனுக்காக ஆஜராவாங்க சார்.
அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க வசதிக்காக ஏற்படுத்திக்கிட்டு தான் இந்த சட்டம் கோர்ட்டு எல்லாமே. நம்மள மாதிரி சாதாரண ஆளுகளுக்கு இல்லை.
இந்த பத்திரிகை டிவில நடந்த கேஸ் ரெண்டு நாள் கூட தாங்க சார். அப்ப ஏதாவது ஒரு நடிகைக்கு கல்யாணம் ஆட் பீஸ் வந்துடும், அவ பின்னாடியே போயிடுவாங்க. அந்த பொறுக்கி நாயும் இன்னும் ஜாக்கிரதையா அடுத்த பொண்ணு மேல கை வைப்பான் சார்.
வெறும் நியூஸ் தான். என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த குழந்தைங்களோட இடத்துல உங்க வீட்டு குழந்தைங்களை வச்சு பார்த்திருக்கீங்களா?
மணிப்பூர்ல கலவரத்தை தூண்டி விட்டுட்டு நாட்டை வளர்க்குறேன்னு பொய்ய சொன்ன. Go back, go back, go back. திரும்ப போடா போடா போடா. Modi go back, go back, go back. திரும்ப போடா போடா போடா. Go back, go back, go back. திரும்ப போடா போடா போடா. Modi go back.